حي على الفلاح.
அவ்வளவுதான் என் கதை, இதோடு முடிந்து விட்டது, இதுதான் என்னுடைய இறுதி நாள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு தயக்கத்தோடு சொல்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதரை பார்த்தாலோ பௌர்ணமியின் வெளிச்சத்தை விட முகமெல்லாம் வெளிச்சமாக இருக்கிறது, சந்தோஷத்தில் மகிழ்ச்சியில். உமரே, ஒரு வசனம் இறங்கி இருக்கிறது, இன்னா ஃபதஹ்னா லக ஃபத்ஹம் முபீனா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தெளிவான ஒரு வெற்றியை அல்லாஹ் நெருக்கமாக எமக்கு வைத்திருக்கிறான், அதற்கு அல்லாஹ் வாக்களிக்கிறான். யா ரசூலல்லாஹ், அவ ஃபத்ஹுன் ஹூ, இது வெற்றியா அல்லாஹ்வுடைய தூதரே? அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆம் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த வார்த்தையை கேட்டவுடன் சஹாபாக்கள் எல்லாம் ஆனந்தப்பட்டார்கள். இந்த ஹுதைபியாவுடைய ஒப்பந்தம் வெற்றியில் முடிய போகிறது. என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மிகப்பெரிய வெற்றியை இந்த சோதனைக்கு பிறகு அல்லாஹ் மறைத்திருக்கிறார். இதுதான் ஒட்டுமொத்த முஃமின் சமூகத்திற்கும் இன்றைக்கு தேவையான பாடம். ஒரு சோதனை வருகிறதென்றால், ஒரு சிரமம் வருகிறதென்றால் இன்றே அல்லாஹ் வெற்றியை அளிக்க வேண்டும் என்று நினைப்பது தேவையில்லாத காரியம். அல்லாஹ் நாடுகின்ற பொழுது நாம் எதிர்பார்ப்பதை விட அல்லாஹ் சிறந்த வெற்றியை அல்லாஹுடைய இந்த முஃமின்களுக்கு அல்லாஹ் கொண்டு வந்து சேர்ப்பான். அதுவரை பொறுமை தேவை. உடனடியாக எல்லாவற்றிற்கும் தீர்வு வர வேண்டும், உடனடியாக எல்லா பிரச்சனையும் தீர்வாக வேண்டும், போர் செய்தாவது அவர்களை நாம் அழித்துவிட வேண்டும் என்று எண்ணம் கொள்வதெல்லாம் தவறு. போர்தான் தீர்வு என்றால் ஹுதைபியா போரில் முடிந்திருக்கும். போர் மட்டும் ஒரு பிரச்சனையை, எதிரிகளை சமாளிப்பதற்கு தீர்வல்ல என்பதை ரசூலுல்லாஹ்வுடைய இந்த ஹுதைபியாவுடைய ஒப்பந்தம் நமக்கு எடுத்து காட்டுகிறது. சமாதானம் போரை விட சிறந்தது என்பதைத்தான் ஹுதைபியாவுடைய ஒப்பந்தம் இந்த முஸ்லிம் சமூகத்திற்கு தெளிவுபடுத்துகிறது. இந்த உலக சாம்ராஜ்யத்தில் எத்தனையோ மக்கள் எம்மை அழிப்பதற்கு காத்துக் கொண்டிருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனுமதித்த முறையில் அவர்களிடத்தில் சமாதானம் செய்து ஒப்பந்தங்களோடு வாழ முடியும் என்ற சூழ்நிலை வந்தால் அவர்களை எதிர்ப்பதை விட சமாதான உடன்படிக்கை செய்து அவர்களோடு அமைதியான முறையில் வாழ்வதுதான் மேல்.